மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக விழுப்புரத்துக்கு போயிட்டு வரும்போது தான் நம்ம விக்கிரவாண்டியில் தளபதி ஏற்றின கொடியை பார்ப்போம். பட் இப்போ ஊட்டிக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு இருக்க வேலையில் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். கொடியோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், ஃபுல்லாக பிஞ்சு போய் தொங்குது. இது எப்படியாவது சீக்கிரம் வந்து சரி செய்யணும். இதுக்குன்ட்டு கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு அமைப்பு, ஒரு அணியை உருவாக்கணும். கொடியை வந்துட்டு பராமரிப்பு அணி அணி பராமரிப்பு அணின்னு சொல்லிட்டு உருவாக்குனா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்களே பாருங்களேன், திரும்ப எப்படி காட்டுறேன் பாருங்க. மற்ற கட்சி கொடியெலாம் நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இது கொஞ்சம் நல்ல மெட்டீரியலில் கிழியாத மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி போகிறாங்க. அதுவே கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. ஸோ அதான் கொடி பராமரிப்பு அணி அப்படி ஒன்று பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது தாழ்மையாக புஸ்ஸி ஆனந்த் அண்ணனையும் ஆதவ் அர்ஜுனா அண்ணன், லயோலா மணி எல்லாருமே, சிடிஆர் நிர்மல்குமார் அண்ணன் எல்லாருமே சேர்ந்து கட்சிக்குன்னு சொல்லிட்டு இந்த கொடிக்குன்னு சொல்லி ஒரு பராமரிப்பு அணி பராமரிப்பு அணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அடிக்கடி பிஞ்சு போயிருக்குங்க அது. நன்றி, வணக்கம்.